அரஹர நம பார்வதி பதயே, அரஹர மகாதேவா. தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய். எல்லாம் வல்ல பெருமானின் அனுகிரகத்தால் இன்றைய தினம் பௌர்ணமி தினம். பௌர்ணமி அன்றைக்கு திருமயிலாப்பூரில் ஒரு விசேஷம். ஞானசம்பந்த சுவாமிகள் பதிவு செய்யும்போது சொல்வார், மை பூசும் ஒன்கண் மடநல்லார் மாமயிலை கை பூசு நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான் நெய் பூசும் ஒன் புழுக்கள் நேரிய நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய். தைப்பூசத்தன்னைக்கு பெருமான் தெப்பத்தில் எழுந்தருள்வார். தெப்பம்னு சொல்லி சொல்லும் பொழுது அது விசேஷமானது, ஓடம்னு சொல்லுவார். சுவாமி பிரளயகாலம் வரும் பொழுது ஓடத்தில் எழுந்தருளி எல்லா உயிர்களையும் அந்த ஓடத்தில் ஏற்றிண்டு சுவாமி எல்லா உயிர்களையும் ரட்சிக்கிறாராம். அதனால தான் இன்றைக்கும் சீர்காழியில் பார்த்தோம்னா தோணிபுரம்னு பேர் அந்த ஊருக்கு. ஏன்னா அந்த தோணியாகப்பட்டது, தோணின்னா படகு, படகாகப்பட்டது ஒதுங்கின இடம் சீர்காழி பதிகம். அதனால் அதுக்கு தோணிபுரம்னு ஒரு பேர் உண்டு. சுவாமி பேரே தோணியப்பர்னு பேர். ஆக பெருமானும் பெருமாட்டியும் இந்த உலக உயிர்கள் எல்லாம் காப்பாற்றுறாளாம். அதோடு மட்டும் இல்லை, இந்த உலக உயிர்கள் இல்லறம் உலகத்தில் எல்லா விதமான பந்தங்கள்லையும் மாட்டிக்கக்கூடாது. அந்த பந்தங்கள்லேருந்து அது விடுதலை பெற்று உயர்ந்த நிலையை அடையணுன்றதுக்கோசரம் பெருமான் தெப்பத்தில் வரார். அப்படி தெப்பத்தில் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறா. அந்த தெப்பத் திருவிழா இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பம். மூன்று நாட்கள் நடக்கும். பௌர்ணமி, பௌர்ணமிக்கு மறுநாள், அதுக்கு மறுநாள், இன்னும் மூணு நாள் நடக்கும். முதல் நாள் அன்னைக்கு கபாலீஸ்வர பெருமான் எழுந்தருள்வார். கற்பகவள்ளி தாயாரோட கபாலீஸ்வர பெருமான் தெப்பத்தில் எழுந்தருளி ஆசீர்வாதங்கள்லாம் கொடுப்பா. இதில் இன்னொரு ஒரு தாத்பரியமும் உண்டு. ஏன்னா நீர்வாழ் உயிர்கள் எல்லாம் உய்வு பெறணும்ன்றதுக்கோசரம் பெருமான் ஆசீர்வாதம் பண்ணுறார். அதோடு மட்டும் இல்லை, பெருமாளை விட்டு நீங்கக்கூடாது, பெருமானுடையே இருக்கணும். பெருமான் பெருமான் எம்பெருமான் எம்பெருமான் அப்படி பிரார்த்தனை பண்ணிட்டு பெருமானோடே இருக்கக்கூடிய உயிர்கள்லாம் இருக்குது. அதுதான் நம்ம பாடல்கள்லாம் பார்ப்போம்.
ஒரு புல்லாக இருந்தால் கூட பிருந்தாவனத்தில் புல்லாக இருக்கணும்னு பாடியிருக்கா. அது மாதிரி க்ஷேத்திரத்தை விட்டு நீங்கக்கூடாது, இந்த க்ஷேத்திரத்திலேயே நான் வாசம் பண்ணணும், இந்த க்ஷேத்திரத்திலேயே இருந்து உன்னை தரிசனம் பண்ணணும்னு நிறைய ஆத்மாக்கள்லாம் இறைவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணும். அந்த ஆத்மாக்கள்லாம் சூக்ஷ்ம வடிவில் அங்கங்கே தங்கியிருக்கும். அது மாதிரி நீர்நிலையில் இருக்கக்கூடிய அந்த மகாத்மாக்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணணும்ன்றதுக்கோசரம் கற்பகவள்ளி தாயாரும் கபாலீஸ்வர பெருமானும் எழுந்தருளி வலம் வருவா. அந்த தெப்போத்சவத்தில் வரும்பொழுது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான சமர்ப்பணங்கள் பண்ணுவா. வேதத்தினால சமர்ப்பணம், அப்புறம் திருமுறைகளால் சமர்ப்பணம், அப்புறம் நாதஸ்வர இசையினால் சமர்ப்பணம் பண்ணுவார். முத நாள் அன்னைக்கு ஐந்து பிரதட்சணம் வருவார். இரண்டாம் நாள் அன்னைக்கு ஏழு பிரதட்சணம் வருவார். மூணாம் நாள் அன்னைக்கு ஒன்பது பிரதட்சணம் வருவார். சுவாமிக்கு விதவிதமாக அலங்காரங்கள்லாம் பண்ணி வாசன புஷ்பங்கள்லாம் சாத்தி வாசன திரவியங்கள்லாம் சாத்தி ரொம்ப விசேஷமாக கோலாகலமாக சந்தோஷமாக ஆனந்தமாக சுவாமி எழுந்தருள்வார். சுவாமி இடத்துல ஆனந்தமும் சந்தோஷமும் வாசனையும் இருந்ததுன்னா அதெல்லாம் மனுஷ மனித குலத்துக்கு அனுகிரகமாக பிரதிபலிக்கும். அதனால தான் சுவாமியை என்னைக்கும் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் நம்ம பெரியவாள்லாம் கொண்டாடி இருக்கா. பெரியவா வழியில் செஞ்சு சென்றோன்னா நமக்கு நல்ல கதி கிடைக்கும். அடுத்து வரக்கூடிய ரெண்டு நாட்கள் சிங்காரவேல பெருமான் வள்ளி தேவசேனாவோடு எழுந்தருளி காட்சி அளிப்பார். முருகனை சொல்லும் பொழுது உல்லாச நிராகுலான்னு சொல்லி அருணகிரிநாத பெருமான் பதிவு பண்ணுவார். முருகப்பெருமான் உல்லாசி, அதனால் அவருக்கு சந்தோஷம், அவருக்கு ஆனந்தம் கிடைக்கும். முருகப்பெருமான் பெருமானுடைய குழந்தை, பெருமானுடைய ஒரு ஒளிதான் அவர். அதனால் பெருமானுடைய சொரூபமாகவே இருக்கிறதுனால இரண்டு நாட்கள் முருகப்பெருமானை எழுந்தருள பண்ணி தெப்போத்சவம் விழா நடக்கும். ரொம்ப விசேஷமான வைபவம். ஞானசம்பந்த பெருமான் பதிவு பண்ணுறார், தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய் அப்படின்னு சொல்கிறதுனால பூம்பாவையுடைய ஒவ்வொரு அங்கங்கள், ஒவ்வொரு பாடல்களில் ஒவ்வொரு அங்கமாக வந்து அவ உயிர் பெற்று வரா. வடலூர் வள்ளல் பெருமான் சொல்லும் பொழுது சொல்வார், சாம்பலையும் எலும்பையும் பெண்ணாக்கிய திருமயிலாப்பூர்னு பதிவு பண்ணுறார். அவர் க்ஷேத்திர வெண்பான்னு ஒரு பாடல் பாடியிருக்கார். இருந்த இடத்திலேருந்து ஒவ்வொரு க்ஷேத்திரத்தினுடைய மகிமையும் ஹிருதயத்தினால் அறிந்து ஹிருதயத்தினால் அறிந்து ஹிருதயத்தினால அந்த பாடல்கள்லாம் செப்பி ஒரு திருவருட்பா பண்ணியிருக்கா. க்ஷேத்திர வெண்பான்னு பேர். திருவருட்பால ஆறாம் திருமுறையில் அது வரும். ரொம்ப விசேஷமான க்ஷேத்திர வெண்பா. அந்த வெண்பால சொல்லுவார். ஆக விசேஷமான இந்த தைப்பூச விழாவில் பெருமான் எழுந்தருளி எல்லோருக்கும் ஆசீர்வாதங்களும் அனுகிரகமும் தருவார். இந்த விழா மூன்று நாள் நடக்கும். எப்பொழுது நமக்கு முடியுமோ போய் தரிசனம் பண்ணோன்னா வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெறலாம், எல்லா விதமான நலங்களையும் பெறலாம். எல்லா வழிபாட்டிலையும் பஞ்சபூத தத்துவங்கள் இருக்கும். பஞ்சபூத தத்துவங்கள் அடக்கி உள்ளடக்கியது தான் இந்த விழாக்கள். அதனால் விழாக்கள் அவசியம் கலந்துக்கணும், பெருமானுடைய ஆசீர்வாதத்தையும் பெறணும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.